என் பிள்ளையே, இப்பொழுது தவறிவிட்டு போனவர், உன்னை தவறவிட்டு விட்டு போனவர் இப்பொழுது உனக்காகவே உன்னை தேடி வந்து பேசத்தான் போகிறார். நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏக்கத்தோடு காத்திருந்தாய். அந்த தருணங்கள் எப்பொழுது எனக்கு வெற்றியடையும் என்று தெரியவில்லையே என்று நீ நேசித்தவரை நினைத்து தானே மனதிற்குள் இங்கு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த வருத்தங்கள் எல்லாம் காணாமல் தான் போகப் போகிறது. உனக்கான விஷயத்தை உனக்கு புரிய வைக்கும் நேரத்தை நான் வந்து இருக்கின்றேன். உன்னோடு நீ நேசித்தவரும் உன்னை விட்டு விட்டு சென்றவர் பயணிக்கும் பாதையும் வந்து விட்டது. இனி இறுதி வரை உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை இங்கு செயல்படுத்துவதற்காக வந்து இருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். உன் மனதிற்குள் இருப்பதைத்தான் என்னிடத்தில் சொல்லிவிட்டாயே. இனி எதை பற்றி நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? விட்டு விலகியவர் இப்பொழுதே உன்னை வந்து சேரும் தருணம் வந்து விட்டது. இழந்து விட்டோம் என்று நினைத்தவரை உனக்காக நான் உன் கூட பேசுவதற்காக வந்து இருக்கும் போது உன் சூழ்நிலைகள் எல்லாம் இங்கு சாதகமாகும் தருணங்கள் வந்து விட்டது. தடங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர் என்னை சந்திப்பதற்கு என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, அந்த தடங்களையும் தாண்டி உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். இதோ தினம் தினம் புதிய குழப்பத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் என்ன செய்வது என்று தெரியாமல் பெரும் குழப்பத்தில் முடிவை எடுக்க தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொருவரின் பேச்சை கேட்டு உன் மனம் தடமாறி சென்று கொண்டிருக்கின்றது. எப்படி சரி செய்ய போகிறோம், எப்படி எங்கள் பிரிதலை சரி செய்ய போகிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கவே, இந்த பிரிதலையெல்லாம் தாண்டி நீ இப்பொழுது புரிந்து கொள்ளும் தருணமும் அவர் உன் கூட வரும் தருணமும் வந்து சேரத்தான் போகிறது. எந்த பாதை உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்தாயும், யார் உனக்காக வர வேண்டும் என்று நீ பிரிந்து சென்றவரையும் தவற விட்டு விட்டவரையும் நினைத்து வருந்தினாயோ, அவரை வந்து சேர்வதற்கான நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும் போது நடக்கின்ற பிரச்சனையெல்லாம் நினைத்து வருந்தாதே. நாளை என்ன நடக்கும் என்பதை விட என்ன நடந்தாலும் சரி, எனக்கு வெற்றிதான் கிடைக்கும் என்பதில் தெளிவாக இரு. உன் கூட இருந்து உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம், கலக்கம் கொள்ள வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உனக்கான பாதையில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது எந்த ஒரு காரியம் உனக்கு நடந்தால் இப்பொழுது நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ, அந்த காரியத்தை தந்து சோதனைகளில் இருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான வாழ்க்கையை வளமாக்கவும் நீ எதிர்பார்த்த அந்த தருணத்தையும் நீ எதிர்பார்த்த சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக்கி வெற்றி வாகை சூடும் தருணத்தை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். நல்லதுதான் நடக்கும். என் பெயரை மட்டும் வாராகி வாராகி என்று பாராயணம் செய்து கொண்டே இரு. அது உனக்குள் பல வழிகளை சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கும். திக்கற்று திசையுற்று இருக்கும் என் பிள்ளையே, நல்மாற்றத்தை ஏற்படுத்தி தரத்தான் நான் வந்திருக்கின்றேன். நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். உனக்கானது உன்னை தேடி வரும். அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. எப்படியெல்லாம் மற்றவர்கள் தூசி தட்டினார்கள் என்று எனக்கு தெரியும். உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையை நான் உணராமல் இல்லை. நீ அழுகின்ற அழுகைக்கு அழுக்குரல் கேட்டுத்தான் இந்த தாய் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து கொண்டு நான் ஓடோடி வந்தேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசையை என்னிடம் சொல்லிவிட்டாயே. அதன் பிறகும் நான் ராசி இல்லாதவள், எனக்கு கிரகமே சரியில்லை என்றெல்லாம் நீயாகவே உன்னை குறை கூறிக்கொண்டு இருக்காதே. உனக்காக யார் இருக்கிறார்கள் என்ற கேள்விதானே கேட்கின்றாய். கடந்து வந்த பாதையில் நீ ஒருவரை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு இவர் எப்பொழுதுமே என் அருகில் இருந்து கொண்டால் வாழ்க்கை அழகாக பூந்தோட்டமாக மாறிக்கொண்டே இருக்குமே என்று நீ நினைத்தாய். எதிர்பாராத திருப்பத்தால் அந்த உயிரினும் மேலானவரை பிரியக்கூடிய சூழல் வந்து விட்டது. உன் மனதிற்குள் இருப்பவரை தூக்கி எறியும் தருணத்திலும் இருந்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அந்த உறவானவரை நான் திரும்ப உன்னிடத்தில் சேர்ப்பதற்காக வந்துவிட்டேன். நீயோ விதி முடிந்து விட்டது, காலம் கடந்து விட்டது, நமக்கெல்லாம் நன்மை நடக்குமா, நான் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்குமா என்று வாழ்ந்து வெறுத்து சலித்து போன காலத்தை எல்லாம் முடித்து வைத்து உன் கஷ்டத்திற்கும் உன் சோதனை காலத்திற்கும் உன் கெட்ட நேரத்துக்கும் முடிவுரை கட்டிவிட்டு நீ எதை பெற்றால், எதை என்னிடமிருந்து பெற்றுவிட்டால் உன் மனதளவில் நீ சந்தோஷப்பட்டு கொள்வாயோ அந்த சந்தோஷத்தை நிரந்தரமானதாகவும் நிலையானதாகவும் தருவதற்கு இந்த வாராகி என்னை நான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். எது தெரியுமா? உன் வாழ்க்கையின் நிலைமை அங்கு தலைகீழாகத்தான் மாறப்போகிறது என்பது. இந்த நிலைமையை வைத்துதானே பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்று தெரியாமல் தானே உன் மனம் தவியாக தவித்து கொண்டிருந்தாய். இதோ தவித்து கொண்டு இருக்கும் இந்த காலகட்டத்தில் இனி பதில் கொடுக்க இந்த அன்னையானவள் நான் வந்து விட்டேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன்னை வதம் செய்தவர்களை பார்த்து நான் அமைதி காத்து கொண்டிருக்கின்றேனோ என்று எண்ண வேண்டாம். என் தங்கமே, மனதிற்குள்ளே இந்த அன்னையை நீ நினைத்த பிறகு வேறு பேச்சுக்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதே. உன் சந்தோஷ தருணத்தில் நான் உனக்கு உன் கூடவே துணையாக இருக்கும் பொழுது மற்றதை நினைத்து ஏன் அங்கு அழுது கொண்டே இருக்கின்றாய்? வாழ்க்கையில் எது உனக்கு கிடைத்திருக்கின்றதோ அதை அனுபவிக்க நீ தயாராக இரு. அந்த மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்ளவும் வரவேற்று கொள்ளவும் தயாராக இரு. இழந்ததை உணர்ந்து விட்டாயே, அதன் பிறகும் இழந்ததை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டால் என்ன நேரிடப் போகிறது? பிடித்ததை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது அதை விருப்பத்தோடு ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, பேராசையை தவிர்த்துவிடு. பழைய நினைவுகளை நினைத்து நினைத்து நீ அங்கு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதுவும் இயல்பானதுதான். நல்ல நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அதை நம் மனதில் திரும்ப திரும்ப நிகழ்த்தி கொள்வது ஒன்றும் தவறில்லை. அதுதான் நம் வாழ்க்கைக்கான மாற்றத்தை அங்கு தொடங்கி கொண்டே இருக்கும். உன்னை நீ குறைத்து மதிப்பிட்டு கொண்டிருந்தால், உன் மீதே நீ நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருந்தால் உன் காரியத்தில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. உன் வளர்ச்சிக்கு யார் தடையாக இருந்தால் என்ன? அந்த தடையை நீக்குவது இந்த வாராகி பொறுப்பாக இருக்கும் பொழுது நிச்சயம் உன் திறமை அங்கு வலிமையானதாக மாறப்போகிறது. உன் திறமையும் உன் தைரியத்தையும் நம்பிதானே நீ வாழ்க்கையை வளம் பெற்றிருக்கின்றாய். என் தங்கமே, நீ எடுத்துரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக நான் வந்திருக்கும் பொழுது புரிந்து கொள்கின்ற சில விஷயங்கள் இனி உன்னை சுற்றி நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கை கொள். நல்லது நடக்கும் என்பதில் நீ எப்பொழுது தெளிவடைகிறாயோ, நம்பிக்கை நடக்கும் என்பதில்
உறுதியாக இருக்கின்றாயோ, அப்போதே நான் உன்னை தேடி வந்து விட்டேன் என்றுதான் அர்த்தம். நான் உனக்குள்ளே தான் இருக்கின்றேன். இனி வெற்றி தான் நீ எடுக்கப் போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.